السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல உலகங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தின நாளை ஒட்டி நம்முடைய பள்ளிவாசலில் இன்று மீலாத் விழா கொண்டாட இருக்கிறோம்.
அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த சேவையை கபூல் செய்வானாக.
ஆமீன், ஆமீன்.
இந்த சேவையை காலம் காலம் தொற்று கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் நடத்துவதற்கு தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன், ஆமீன்.
இதற்கு யாரெல்லாம் ஒத்தாசையாக உதவி செய்தார்களோ, வாரி வாரி வழங்கினார்களோ, மனதால் ஆசைப்பட்டார்களோ, அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியின் நேசத்தையும் நாளை மறுமையில் அவர்கள் சுவாசத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக.
ஆமீன், ஆமீன்.
அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற பொழுது மதீனாவில் ஆற்றிய முதல் உரை, மதீனத்து மக்களுக்கு சொன்ன ஒரு மிகப்பெரிய அறிவுரை என்னவென்று சொன்னால், அஃப்சு சலாம், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள் என்றார்கள். வ அத்தீமு தாம், பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொன்னார்கள். சொந்தங்களை சேர்ந்து வாழுங்கள். நான்காவதாக, மக்கள் எல்லாம் கண்ணயர்ந்து தூங்குகிற பொழுது நீங்கள் எழுந்து இறைவனை தொழுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நான்கு சொற்கள் தான் மதீனத்து மக்களின் மனதை ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தது. என்ன ஒரு அற்புதமான வார்த்தை என்பதை எல்லோரும் அலசி ஆராய்ந்து பார்த்தார்கள். இவர்களே நம் நாட்டை ஆள்வதற்கு தகுதி உள்ளவர்கள் என்பதை விளங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை ஒப்படைத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதான் நாம் எந்த நல்லறங்களாக இருந்தாலும் நல்லறங்களை செய்கிற பொழுது ஏழை எளியவர்களுக்கு நாம் உணவு கொடுக்கிறோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்று பேசிய முதல் வார்த்தைகளில் ஒன்று, நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உணவு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் தான் நமக்கு ஒரு கஷ்டங்கள் வந்துவிட்டாலும் அல்லது நமக்கு மனசுக்கு மகிழ்ச்சி நடந்தாலும் நாம் உடனே செய்வது என்று சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கிறோம். காரணம், நபி பேசிய முதல் வார்த்தை அதுதான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மூமின்கள், அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மௌலிது ஷரீஃப் ஓதி நாம் அதிலே தபருக் என்று சொல்லக்கூடிய உணவோ அல்லது பதார்த்தங்களையோ பழங்களையோ வழங்குகிற பொழுது அதனால் நமக்கு என்ன பிரச்சனைகள் தீருகிறது என்பதை நமக்கு மேன்மக்கள் சொல்கிறார்கள். சொன்னார்கள், மன் கரா ஃபீ பைத்திஹி மௌலிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தன் வீட்டிலோ அல்லது பள்ளிவாசலிலோ அல்லது தன்னுடைய மஹல்லாவிலோ மௌலிதை யார் ஓதுகிறார்களோ, யர்ஃபஉல்லாஹு அன்ஹு அல் கஹத்த வல் வபாஅ வல் ஹரக வல் கரக வல் ஆஃபாத் வல் பலியா. யார் தன் வீட்டிலோ அல்லது பள்ளிவாசலிலோ அல்லது தன் மஹல்லாவிலோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலிதை ஓதுகிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களை விட்டு பஞ்சத்தை தூரமாக்குகிறான், கஷ்டத்தை போக்குகிறான், நெருப்பால் எரிவதை சாம்பலாவதை விட்டு பாதுகாக்குகிறான், நீரால் மூழ்குவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்குகிறான். வல் ஆஃபாத் வல் பலியாத், எல்லா விதமான ஆபத்துகளையும் பலியாத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பொறாமை விட்டும் கோபத்தை விட்டும் பாதுகாக்குகிறான். வாய்னு சூஇ வல் லுசூஸ், அதுபோன்று தீய பார்வைகளை விட்டும் திருடர்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்குகிறான். அது மட்டுமல்ல, யுஹப்பிரு அலைஹி சுவால் முன்கர் வல் நகீர், முன்கர் நக்கீருடைய கேள்விகள் லேசாக்குகிறான் என்று சொல்லி பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் சொன்னார்கள், மன் ஜமஅ லி இஹ்வானிஹி லி துஆமில் மௌலிதி வ அல்ஹருல் இஹ்சான், யார் தன் சகோதரர்களை ஒன்று சேர்த்து மௌலித் ஷரீஃப் ஓதி உணவு ஏற்பாடு செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்கிறார் என்று சொன்னால், யுபாசு யௌமல் கியாமத்தி மஅ சித்தீகீன், நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உண்மையாளர்களோடும் சுஹதாக்களோடும் சாலிஹீன்களோடும் அவர்களை அல்லாஹ் ஜன்னத்து நயீம் என்கிற சொர்க்கத்தில் ஒன்று சேர்க்கிறான் என்று சொல்லி நமக்கு மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் சொன்னார்கள், மன் ஜமா கராத்தின் மௌலிதின் வயிதாம், யார் மௌலிதை ஒன்று கூட்டி அவர்களுக்காக உணவு செய்கிறார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறப்பை கண்ணியப்படுத்துகிறார்களோ, அப்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து விட்டார்கள் என்று சொல்லி யார் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்தையும் தருகிறான் என்பதையும் நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மூமின்களே, ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்தில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு பழக்கம் என்னவென்று சொன்னால், எப்பொழுதும் அவர் தனக்காகவே பணத்தை நிறைய வீண்வரையம் செய்தார். நல்ல ஆடையை உடுத்துவார். தனக்கு ஒரு தேவை என்று சொன்னால் பணம் காசு பணங்களை அள்ளி அள்ளி இறைப்பார். மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். மக்களுக்கெல்லாம் வேதனை, இவ்வளவு பெரிய செல்வந்தன் அல்லாஹ் ரசூலுடைய வழியில் செலவு செய்யாமல் தனக்காக பகட்டுக்காக செலவு செய்கிறான் என்று சொல்லி மக்களுக்கெல்லாம் ஒரு வேதனை. ஆனால் அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தன்று ஊர் மக்களை எல்லாம் அழைத்து பெருமானார் மீது மௌலிது ஓதி ஊர் மக்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் மற்றும் காலம் காலமாக தொன்று தொட்டு அவர் செய்து கொண்டே வந்தார். வயதாகிவிட்டது, மரணம் நெருங்கியது, மரணித்து விட்டார். ஊர் மக்களுக்கெல்லாம் காதில் ஒரு அசரீரம் கேட்கிறது, இறைநேச செல்வர் மரணித்திருக்கிறார், அவரின் ஜனாசாவை கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு அசரீரம் எல்லோருடைய காதுகளிலும் விழுகிறது.
உள்ளமெல்லாம் பேசுகிறது. யார் என்று பார்த்தால், தனக்கு படோபடமாக செலவு செய்தாரே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினம் அன்று மௌலிதை ஓதி ஏழை மக்களுக்கெல்லாம் உணவு ஏற்பாடு செய்து விருந்தோம்பல் செய்தாரே, அந்த மனிதர் மரணித்து விட்டார் என்கிற செய்தியை கேள்விப்பட்டுவிட்டு ஊர் மக்கள் எல்லாம் அவரின் ஜனாசாவில் கலந்து கொண்டு அவருக்கு தொழுகை நடத்தி அவர்கள் நல்லடக்கம் செய்தார்கள். என்ன ஆச்சரியம் தெரியுமா? மறுநாள் எல்லோரும் கனவில் அவரை பார்க்கிறார்கள். பார்த்தால் சுவனத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்படுகிறார். மக்கள்லாம் கேட்கிறார்கள், உங்கள் பணத்தை உங்களுக்காகவே நீங்கள் செலவு செய்தீர்களே, மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லையே, அப்படி இருக்கிற பொழுது அல்லாஹ் உங்களை எப்படி மன்னித்து இவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு கொடுத்தார் என்று கேட்கிற பொழுது, அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், என்னிடத்தில் எந்த நல்லவன் இருந்ததோ இல்லையோ, நபியின் பிறந்த தினத்தன்று நான் மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்கும் ஓதி மக்களுக்கு மிகப்பெரிய தடபுடலாக ஒரு விருந்தை செய்து பசித்த மக்களுக்கெல்லாம் உணவு ஏற்பாடு செய்து வருடந்தோறும் நான் செய்து வந்தேன். அந்த ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி என் பாவங்களை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்று சொல்லி அந்த மனிதர் கனவில் சொன்னார் என்பதையும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னார். அருமையான முஃமின்களே, இன்றைக்கு நம்முடைய மஹல்லாவில் 1000 கிலோவிற்கு மேல் இன்றைக்கு உணவு ஏற்பாடு செய்கிறார்கள். இந்த உணவு ஏற்பாடு என்பது ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது நம்முடைய பள்ளிவாசலுடைய காசு பணங்களோ இல்லை. மாறாக உங்களை போல் நல்லுள்ளங்கள் இதை கேட்டவுடன் கேட்டும் கேட்காமலும் அள்ளி கொடுத்தார்களே, அத்தனை பேர்களுக்கும் இதனுடைய நன்மை இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு தெருவே அண்டாக்கள் நிறைந்து இரவெல்லாம் சமைத்து அந்த சமையலில் எந்த விதமான குறைபாடும் வந்துவிடக்கூடாது என்பதை மிகவும் நல்லெண்ணத்தோடு இன்றைக்கு சமைத்திருக்கிறார்கள். நாமும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்வே, பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்த தின விழா அன்று எல்லா மக்களுக்கும் உணவு கொடுப்பதற்காக உணவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த உணவு என்பது சாதாரணமான உணவு அல்ல. இந்த உணவை என்ன எண்ணத்தில் சாப்பிடுகிறோமோ அந்த எண்ணம் நிறைவேறும். நோயாக இருந்தால் நோய் போகும் என்று சொன்னால், நபியினுடைய பிறப்பிற்காக சந்தோஷப்பட்டு மௌலிது ஓதப்பட்டு அதற்கு பிறகு கொடுக்கப்படக்கூடிய பரக்கத்து தபருக் என்பது சாதாரணமானதல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் நேற்றைக்கு ஜும்மாவில் கூட சொன்னேன், ஒருவர் நிறைய சாப்பாடு எடுத்துக்கொண்டு வீட்டிலே சாப்பிட்டு விட்டு சாயங்காலம் கீழே கொட்டுவதை விட நம் வீட்டில் சாப்பாடு வாங்கிவிட்டோம் என்று சொன்னால், அக்கம் பக்கத்தில் யார் இருந்தாலும், அது முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும், நம்முடைய மஹல்லாவில் கொடுத்த தபர்ருக்குகள் கிடைத்ததா என்று கேளுங்கள். கிடைக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு ஒருவருக்கு ஒரு தட்டு சாப்பாடு தேவை என்று சொன்னால் அதில் பாதி உணவை நாம் உண்ணுவோம், மீதி பாதி உணவை அவர்களுக்கு கொடுத்து பழகுங்கள். ஏனென்று சொன்னால் இது ஒரு அருள் மருந்து, நபியினுடைய பிறப்பின் சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். எனவே நாம் மட்டும் உண்டு மகிழாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் உண்டார்களா, அவர்களுக்கு கிடைத்ததா என்பதை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து கேட்டு நாம் கொடுக்குகிற பொழுது நபியின் சந்தோஷத்திற்குரியவர்களாக நாம் ஆகுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே இந்த மஹல்லாவை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இதில் பங்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களை போன்ற எல்லா கரங்களும் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை வரும் என்பது போன்று, ஒரு மரம் வீசினால் காற்று வராது, ஒரு தோட்டம் சேர்ந்து வீசினால்தான் அது தோப்பாக மாறும், அது காற்றுகள் வீசும் என்பதை போல நாம் எல்லாம் சேர்ந்து இந்த உணவை தயாரித்திருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு நசீபாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் நாம் எல்லாம் மிகப்பெரிய கொடுப்பனவாதிகள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாருக்காவது உணவு கிடைக்கவில்லை என்று சொன்னால் கோப தாபங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு வாய் நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதா என்பதை நாம் கேட்டு பெற்று அதை மருந்தாக சாப்பிட வேண்டுமே தவிர அதற்காக சண்டை சச்சரவுகளோ மனக்கசப்புகளோ அடுத்தவர்களை குறை கூறி செல்வதோ இதுவெல்லாம் உசிதமானது அல்ல என்று சொன்னால் நாம் வாரி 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 வழங்கும் வள்ளல்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, மன் ஃபரிஹ பினா வ ஃபரிஹ, மன் ஃபரிஹ பினா வ ஃபரிஹ பினா பிஹி, யார் நம்மை கொண்டு சந்தோஷப்பட்டார்களோ அவர்களை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியின் பிறந்த நாளை நாம் சந்தோஷமாக கொண்டாடுவோம். நாம் கொண்டாடும் அந்த நிகழ்வை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு நம் வாழ்க்கை அல்லாஹ் ஆக்கி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.